நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆடி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா கடகராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, ஏன்னா இந்த கடகராசி அப்படின்றது சந்திரனை குறிக்கக்கூடிய ராசி தான் கடகராசி. தாய்மை உள்ளம் கொண்ட நபர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. பொதுஜன தொடர்புகள் பெற்ற பெற பெற்ற ஒரு நபர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா முக்கிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய நபர்களாக தான் இருந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த கடகராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் அந்த சமுதாயத்துக்கு தொண்டாற்றுறதுக்காகவே பிறந்த ஒரு நபர்னு சொல்லலாம். தாய்மை உள்ளம் பெற்றதுனால யாருக்கு ஒரு சில நிகழ்வுகள் நடந்தாலும் தனக்கே நடந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் செயல்படுவாங்க. அதே வேளையில் ஏதாவது ஒரு சின்ன துக்க நிகழ்வுகள் நடந்துருச்சு அப்படின்னாக்கா அதை இவங்களால் பொறுத்து கொள்ள முடியாது. அந்தளவுக்கு மனம் வலிமையும் குன்றிய ஒரு நபர்களும் கூட. அதே வேளையில் மனத்தை வந்து ஒரு உச்சக்கட்ட லெவலுக்கு கொண்டு போய் ஒரு தைரியத்தை உண்டு பண்ணக்கூடிய நபர்களும் இதே கடகராசி அன்பர்களாக இருந்திருப்பாங்க. ஆனால் இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட தாய்மை உள்ளம் கொண்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த கால வாழ்க்கை நிகழ்வுகள் பார்த்திங்கன்னா சாதகம் இல்லாத ஒரு அமைப்புகள் தான் இருந்ததுன்னு சொல்லணும். கடந்த கால அமைப்புகள் அப்படின்னாக்கா கடந்த ஒரு இரண்டரை வருட காலமாகவே கடகராசி அன்பர்களின் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்துகிட்ருக்கும். பொருளாதார ரீதியான தடைகளும் வருமான குறைபாடுகளும் கடன் பிரச்சனைகளும் இந்த ஜாதகத்தை ஆள் ஆட்டி வைக்கக்கூடிய அமைப்புகள் இருந்திருக்குன்றீங்க. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள்ல இருந்து கொஞ்சம் மீண்டு வந்திருக்கீங்க, அதான் முக்கியமான விஷயம். அப்படி பார்க்கும்போது இந்த மாத காலகட்டத்தில் கடகராசி அன்பர்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் நிகழ்கிறத பார்க்க முடியுதுங்க இந்த ஆடி மாத காலகட்டத்தில். இப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள், திடீர் பொறுப்புகள் ஏற்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். நான் இந்த வீடியோ தொகுப்பு கொடுக்கறதுக்கு முன்பாகவே நான் ஒரு கொடுத்துருந்தேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த ஆடி மாதத்தில் பொறுத்தோம் அப்படின்னாக்கா இந்த ஒரு சில மாற்றங்கள் உலகளாவிய அமைப்பில் ஏற்பட போகுது. ஒரு சில அரசியல் செல்வாக்கில் உள்ள நபர்களுக்கு பாதிப்புகளும் அது புதுசாக ஒரு சிலர் வந்து பதவி ஏற்கக்கூடிய ஒரு விதிகளும் உருவாகும்னு சொல்லியிருந்தேன். அப்போ நான் என்ன சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு கடந்த ஒரு ஐந்து வருட காலமாகவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொறுப்புகள் இல்லாமலும் தொழிலில் ஒரு மன நிம்மதி இல்லாமலும் இருந்துட்டு இருந்தீங்க. இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒருவேளை அரசு துறையில் இருக்கீங்க, அரசியல்வாதியாக இருக்கீங்க, இல்லை அரசாங்கத்தில் பணிபுரியக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருக்கீங்கனாக்கா புதிய பொறுப்புகள் இன்று இந்த நேர இந்த மாத காலகட்டத்தில் உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த நேர காலகட்டத்தில் அந்த புதிய பொறுப்புகளை செவ்வனே நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிங்கன்னா அதே ஒரு மாத காலகட்டத்துக்குள்ளார அந்த பொறுப்புகளை அந்த பொறுப்புகளை வகிக்கிறது மட்டும் இல்லாமல் அதனால் பேர் புகழ் கௌரவத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக இந்த கடகராசி என்பர்கள் இந்த நேரத்தில் இருந்துட்டுருக்கீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடி மாத காலகட்டத்தில் குரு ராகு இணைவுகளும் செவ்வாய் கேது இணைவுகளும் ஏற்படுறதுனால முக்கியமாக ஒரு அரசியல்வாதிகள், அரசாங்கத்தில் பணிபுரிவங்க, அரசாங்கத்தில் உயர்ந்த பதவி பதவி பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சோதனைக்கான ஒரு காலகட்டங்கள், அரசாங்கமே ஸ்தம்பித்து நிற்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகுது அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன். அப்படி நிற்கும்போது அந்த உயர்ந்த தலைமை பொறுப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு கஷ்டங்கள் வரும். அதனால் அந்த பொறுப்புகள் விலக்கப்படும். அந்த பொறுப்புகளானது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய் வாய்ப்புகளும் உண்டு. ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துட்டு இருக்கீங்கனாக்கா உங்களுக்கு மேலே ஒரு ஹையர் அத்தாரிட்டி இல்லாமல் போகலாம். அந்த பொறுப்புகளுக்கு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு உங்களை நியமிக்கிறேன்னு சொல்லிட்டு போடுவாங்க. அதில் நிரந்தரமாகவே நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவெடுத்தலாம். அதனால் கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாத கிரக நிலை ஆராயும் போது திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கிய பொறுப்புகள் உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டும். நீங்கள் சரியான விதத்தில் அந்த பொறுப்புகளை ஏற்று நடத்தினால் உங்களோட வாழ்க்கையில் அடுத்த கட்ட உயர்வுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னா குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான் லக்னகேந்திர ராசியை நோக்கி சூரியன் புதன் நிமயோகம் பெற்றிருக்கனால அரசியல், அரசாங்கத்தில் பணிபுரியவங்க, ரயில்வே துறை, பத்திரப்பதிவுத்துறை, எழுத்துத்துறை, பள்ளி கல்வித்துறையில் இருக்கவங்க, கல்லூரிகளில் செயல்படக்கூடிய நபர்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக ஒரு பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே நேரத்தில் இந்த துறை சார்ந்த நபர்கள் பாரு எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டங்கள். அதில் ஒரு பிரச்சனைகள் வந்ததுனால தான் உங்களுக்கு ஒரு பதவி பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகுதுங்க. அதனால் இந்த நேரத்தில் அந்த ச துறை சார்ந்த நபர்களும் கொஞ்சம் கவனமாகவும் இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருந்துகிட்ருக்கு அப்படின்றீங்க. அதே இந்த கடகராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இரண்டு இடங்கள்லையும், லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடங்கள்லையும் லக்னத்துக்கு இரண்டாம் இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்கு சுபகிரகங்கள் ரெண்டும் வீட்டுக்குங்க. சுபகத்திரி யோகங்கள் ஏற்படுறதை பார்க்க முடியுதுங்க. அப்போ இந்த செவ்வாய் குரு இணைவு ஏற்படுறதுனால முக்கிய பொறுப்புகள் வகிக்கக்கூடிய அமைப்புகளும் அந்த பொறுப்புகளை நினச்சி நீங்கள் மன நிம்மதி, மன சந்தோஷங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருந்துகிட்ருக்கு. அதே வேளையில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியான குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து குரு சண்டால யோகத்தோடு இருக்கிறனால இந்த மாத காலகட்டத்தில் தொழில் செய்யக்கூடிய இடத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். கூட்டு நிகழ்வுகளில் கவனமாக செயல்படணும். கலை நிகழ்ச்சிகள் பங்கேற்கக்கூடாது. அந்த ட்ராவலிங் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் குறைச்சி கொள்வது நல்லாயிருக்கும். பொதுக்கூட்டங்கள் இந்த நிகழ்வுகளில் கலந்துக்காமல் இருந்தால் ஓரளவுக்கு நல்லா இருக்கும்ன்ற விதிங்க. இல்லைனா இந்த விஷயங்களில் செய்யக்கூடிய போது உங்களுக்கு மன அழுத்தங்களும் பிரச்சனைகளும் அதனால் பாதிப்புகளும் உருவாகிறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் இருந்துகிட்ருக்கு. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. அதே வேளையில் பொறுத்தோம் அப்படின்னாக்கா குரு பன்னிரெண்டாம் இடத்துல சுபகரத்திலிருந்து தனக்கு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உத்தியோக உயர்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. கடன் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இந்த கே ராகு பகவான் இருந்து பன்னிரெண்டாம் இடத்துல இந்த குரு பகவான் நிற்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்ற விதி நடைபெறல திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல சுக்கிரன் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறார் இல்லைங்களா? பணமே இல்லை இல்லைன்னு காத்திருந்தவங்களுக்கு பண வசதிகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு. பணம் பல வழியிலேருந்து உங்களோட வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் இருந்துட்டுருக்குன்னு சொல்லலாம். அதே வேளையில் பொறுத்தோம் அப்படின்னாக்கா இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஏழாம் அதிபதியானவன் தனக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரனோட சேர்ந்து இருக்கிறனால இந்த மாத காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. சார் இந்த மாதத்தில் தான் திருமணமே பண்ண மாட்டேங்களே சார், நீங்கள் எதன் அடிப்படையில் சார் உங்களுக்கு சொல்கிறீங்க திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்னாக்கா, ஆடி மாதத்தில் திருமணம் பண்ணக்கூடாதா தவிர திருமணம் பேசி முடிக்கிறது, முக்கிய பொறுப்புகளை வகிக்கிறது, இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதனால் திருமணம் இப்போ சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசி முடிக்கிறதுக்கான ஒரு காலகட்டம் உருவாகும். நல்ல ஒரு வாழ்க்கை துணை ஏற்படுறதுக்கான ஒரு காலகட்டமாகவும் கடகராசி அன்பர்களுக்கு இருந்துகிட்ருக்கு அப்படின்றது சொல்லலாம். அதே போல் ஐந்தாம் அதிபதியான குரு பகவான், ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் பகவான் கேதுவோட சம்மந்தப்படுறதுனால உங்களோட குழந்தைகளுக்கு மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளுங்க. உங்களோட குழந்தைகளுக்கு நோய் தொந்தரவுகளும் ரத்தம் சம்மந்தப்பட்ட குறைபாடுகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அல்லது வண்டி வாகனத்தில் தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ கடகராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் உடல் ரீதியான தொந்தரவுகள் தன் குழந்தைகளுக்கு வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அவங்கக்கிட்ட கொஞ்சம் குழந்தைய மட்டும் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கள். மருத்துவ மருத்துவத்துக்கு போகாத அளவுகளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடலை தற்காத்து கொள்வது ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். அடுத்து ஒன்பதாம் அதிபதியானவன் தனக்கு பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்திருக்கனால இந்த ஆடி மாதத்தில் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்றதுக்கான ஒரு காலகட்டங்களாக இந்த மாதம் இருந்துகிட்ருக்கு. ஏன்னா ஒரு ஜாதகத்தில் ஏழு ஒன்பது பன்னிரெண்டாம் இடங்களில் கிரகம் நின்று அவனுடைய தசாபுத்தி நடக்கும் காலகட்டத்தில் அந்த ஜாதகம் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்பு வரணுன்ற விதிங்க. அப்போ இந்த நேரத்தில் ஏதாவது வெளிநாடு வெளியூர் வாய்ப்புகள் தொ தொடர மாதிரி இருந்தால் கொஞ்சம் பயணிக்கிறது நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் கொஞ்சம் குறுகிய தூர பயணங்களை கொஞ்சம் இருந்தால் நீங்கள் செவ்வனே பார்த்து தான் பய பயணிக்கின்ற பயணத்தினாலையும் ஒரு சில பாதிப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது இந்த மாத காலகட்டத்தில். வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக போயிட்டு கவனமாக இருந்தால் போதுமானது. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது. சீரும் சிறப்புமாகவே இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
பொதுவாக கடக ராசி அப்படின்னா உங்க ராசிக்கு அதிபதி சந்திரன், அதி தேவதை. மேக்சிமம் கடகராசியில பிறந்தவங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கவலை இல்லாம இருக்கக்கூடிய ராசியா இருந்ததுன்னா கடகராசிக்காரங்க தான். மனசுக்குள்ளார ஆயிரம் கவலை இருக்கும், ஆனா வெளியில காட்டிக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ராசி தான் கடகராசி. பொதுவாகவே சனி பகவான் வந்து பார்த்தா தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி தான் சனி பகவான். அந்த சனி பகவான் உங்களுக்கு பாக்கிய சனியை வந்து உக்காந்து இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல இருந்து ஓரளவுக்கு நல்ல மாற்றங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். சரிங்களா? இல்லைங்க, அப்படி எனக்கு ஒன்றும் தெரியலைங்களே. கடந்த காலத்துல பார்த்தா மார்ச் மாதத்துக்கு முன்னாடி ரெண்டரை வருட காலமா அஷ்டமத்து சனி நடந்தது பார்த்தீங்களா, அதுல கூட நான் நல்லா இருந்தேங்க. ஆனா மார்ச் மாதத்துக்குள்ள இருந்து கடகராசிக்கு என்னைக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சுதோ அதுல இருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு மாற்றமும் நடக்கலை அப்படின்னு சொல்றவங்க இன்னும் இருக்கதான் செய்யறீங்க. சரிங்களா? ஆனா அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தா இப்ப சனி பகவான் வந்து வக்கரத்துக்கு போறாரு. கிட்டத்தட்ட வக்கரம் அடைஞ்சு இப்போ ஒரு மூணு நாள் ஆகுது. கிட்டத்தட்ட ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதியே இன்னைக்கு வந்து சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிட்டார். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிட்டார். ஆங்கிலத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியே வக்கரம் அடைஞ்சிட்டார். அப்போ வன் அதாவது யார் யாருக்கு நல்லது நடக்கலை, எங்களுக்கு குழப்பமாக தான் இருக்குதுங்க, ஒன்றுமே நிம்மதி இல்லை, தொழில் மாற்றம் இல்லை, நாலு காசு வருமானம் இல்லை, கிட்டத்தட்ட நான் நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறேன்னு தான் பேருங்க. இன்னைக்கு பார்த்தா இன்னைக்கு அரசியல நல்ல போஸ்டிங்கில் இருக்கிறேன். ரெண்டாவது இன்னைக்கு நல்லா ஒரு கவர்மெண்ட் சம்பளம் வாங்கிட்டு தான் இருக்கிறேன் நான். எனக்கு கீழே பத்து பேர் வேலை செய்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் நான் வந்து ஒரு அதாவதுன்றது ஐடி கம்பெனி தான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். இது போல நீங்க சொல்லலாமா தவிர ஒன்றும் பெருசாக வளர்ச்சி இல்லைன்றதான் உண்மை. ஒரு சிலருக்கு நான் சொல்றேன். அப்படி வளர்ச்சி இல்லாதவங்களுக்கு வந்து பார்த்தா இப்ப சனி பகவான் எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வக்கரம் அப்படின்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்யறதுக்கு பேர் தான் வக்கரம். அப்ப எனக்கு வந்து நிறைய பேருக்கு எனக்கு நல்லது நடக்கலைங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப இந்த வக்கரத்துக்கு அப்புறம் பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஜூலை பதிமூணாம் தேதியில இருந்து உங்களுக்கு நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? அதே சமயத்துல பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு அதாவது சனி பகவான் அப்படின்னு சொல்றவர் வந்து உங்க ராசியில உட்கார்ந்துருக்கிறாரு பாத்தீங்களா, அதுவும் உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம் தான். ஏன்னா ஒவ்வொரு மாதமும் எந்த ராசி அடிப்படையா நம்ம பலன்கள் சொல்றோம் அப்படின்னா சூரியனோட அடிப்படையில தான் நம்ம பலன்கள் சொல்றோம் இல்லைங்களா? அப்படி பார்த்தா மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானே இப்ப உங்க ராசியில தான் உட்கார்ந்துருக்கிறார். இந்த ஆடி மாசம் ஒன்னாம் தேதியில இருந்து ஆடி மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் வந்து உங்க ராசியில தான் இருப்பார். அவரு மட்டும் இல்லை, கடகராசிக்கு அதிபதி சந்திரன் சொல்லியிருந்த அந்த சந்திரனுடைய வாரிசுன்னு சொல்லக்கூடிய புதன் பகவானும் தான் வீட்டுல தான் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி பார்த்தா பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தா அற்புதமான யோகம் யாருக்குன்னா இப்ப உங்களுக்கு தான். ஏன்னா இப்ப உங்க ராசியில தான் சூரியனும் புதனும் இணைஞ்சி புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி உட்கார்ந்துருக்கிறார். புதனும் சூரியன் சேர்ந்தா புதன் ஆதித்ய யோகம், குருவும் சந்திரனும் சேர்ந்தா குரு சந்திர யோகம், குருவும் செவ்வாயும் சேர்ந்தா குரு மங்கள் யோகம்னு நம்ம சொல்றோம். அப்படி பார்த்தா இந்த மூணு யோகத்துல இப்ப உங்களுக்கு ஒரு நல்ல யோகம் ஏற்படுத்தியிருக்குது புதன் ஆதித்ய யோகம். அப்படி பார்த்தா உங்களுக்கு உங்க ராசியில வந்தா இப்ப புதன் பகவானும் வக்கரமாகிறார். இந்த ஆடி மாசம் மூணாம் தேதியே புதன் பகவான் வக்கரமாகிறார். ஆல்ரெடி உங்களுக்கு சனி பகவான் வக்கரமாகிறதும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான் சொல்லியிருந்தேன். அதாவது யார் யாருக்கு நான் நல்லா இல்லை, சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்க, உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லை, கிட்டத்தட்ட நான் அஷ்டமத்து சனியில இருக்கும்போது கூட நான் நல்லா இருந்தேன், இப்ப நல்லா இல்லைன்னு யார் யாருக்கு வந்து அந்த புலம்பிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த ரெண்டு வக்கரமும் பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டதில்லை, ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும்.
ஏன்னா இன்னைக்கு அம்மாவுக்கு என்ன தேவைன்றது பிள்ளைக்கு தெரியும் இல்லைங்களா, மகனுக்கு தெரியும். அப்படி பார்த்தா சந்திரனுடைய மகன் தான் இந்த புதன். அவரு தான் இப்ப வக்ரம் ஆகிறார். அந்த வக்ரம் அடைஞ்ச காலகட்டம் பார்த்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா நல்லா இருக்கும். குறிப்பா நான் என்ன சொன்னேன்னா, ஆடி மாசம் மூணாம் தேதியிலிருந்து ஆடி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தா அருமையா இருக்கும், அற்புதமா இருக்கும். இதுல மாற்றமே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி சனி பகவான் வக்ரம் அடைஞ்ச காலத்துல எல்லாம் பார்த்தா இந்த தொழில் மாற்றங்கள் ஏற்படுமா, சம்பள உயர்வுகள் ஏதாவது கிடைக்குமா, இல்ல ரொம்ப நாளா பார்த்தா நான் தொழில் மாறுறதுக்கு முயற்சி பண்றேன், எனக்கு ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்குமா, இல்ல குடும்பத்தை விட்டுட்டு இல்ல ஊர் விட்டுட்டு நான் வெளிநாடு வெளியூர் வந்து இன்னைக்கு நான் சிரமப்படுறேங்க, ஆசைப்பட்டு வந்த வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை தான் ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு இருக்கிறேன், என்ன பண்றது அப்படின்ற இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா சனி பகவானே இப்ப வக்கரமாகும் போது தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதியே இன்னைக்கு வக்கரமாகும் போது பார்த்தா நிச்சயமா ஒரு அற்புதமான காலம், கண்டிப்பா நல்லதா இருக்க போறீங்க. சரிங்களா? இந்த ரெண்டு பயிற்சியுமே பார்த்தா இந்த ரெண்டு வக்கர பயிற்சியுமே உங்களுக்கு நல்லதா இருக்க போகுது ஒண்ணு. ஆனா தேவையில்லாத விஷயங்கள் நீங்களே போய் இறங்காத வரைக்கும், ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, பத்து ரூபா கொடுக்குறதோ, மற்றவங்களுக்கு உதவி செய்யறதோ, இல்லை மற்றவங்களுக்கு நான் ஒரு டாக்குமெண்ட் வாங்கி வச்சுக்கிறேன், பணம் வாங்கி கொடுத்தேன், லோன் போட்டு பணம் வாங்கி கொடுத்தேன், மற்றவங்க பிஸ்னஸுக்கு நான் உதவி பண்ணினேன், அப்படி பார்த்தா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இப்போ போய் நீங்கள் இறங்கி செஞ்சுட்டீங்கன்னா நிச்சயமா நீங்களே இன்னைக்கு வந்து அந்த பணம் கட்டக்கூடிய நிலைமையெல்லாம் வந்துடும். அதனால தேவையில்லாத வேலை, நல்ல நேரம் இருக்குதுன்றதுனால கொஞ்சம் ஒதுங்கி இருங்க. செய்யலைன்னா ஐயோ கெட்ட பேர் வந்துருமே, அந்த இடத்துல நம்ம பழக்க வழக்கங்கள் கெட்டு போயிடுமே அப்படின்னு சொல்லி முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன கேட்கிறேன்னா, கெட்ட பேர் வந்தா வந்துட்டு போகுது, நீங்க கொடுத்துட்டு கெட்ட பேர் வாங்குறதை விட கண்டிப்பா நீங்க கொடுக்காதே கெட்ட பேர் வாங்கிறேன்னு சொல்றாங்க. ஒன்னாச்சுங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து புதன் பகவானும் வக்கரம் அடைஞ்சிட்டாருன்னா நிச்சயமா உங்களுக்கு எல்லாம் பார்த்தா இந்த படிப்பு மாற்றம், ரெண்டாவது குறிப்பா தொழில் மாற்றம், ஹெல்த் மாற்றம், இதெல்லாம் ஓரளவுக்கு நல்லா நல்லா இருக்கும். சரிங்களா? அதே போக பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு சுக்கிரன் உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாரு. சுக்கிரன் அப்படின்னா மனைவி. அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கடகராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த வண்டி எடுக்கணும், வண்டி மாத்தணும், இது நினைக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தா இந்த பதினொன்னு தேதிக்குள்ளார வாங்குறதுக்கு நிறைய பிரகாசமான நேரம் உண்டு. ஏன்னா இப்ப அற்புதமான ஒரு நேரம். ஏன்னா இன்னைக்கு சுக்கிரன்னா வண்டி வாகனத்துக்கு அதிபதி அவர்தான். அப்படி பார்த்தா லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. லாபஸ்தானத்துல அது குறிப்பா தன் சொந்த வீட்டில் இருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் பார்த்தா வண்டி வாகனம் எடுக்கிறதுக்கு மாத்துறதுக்கெல்லாம் நல்ல சந்தர்ப்பமான ஒரு சூழ்நிலையான ஒரு நேரம் இது. சரிங்களா? அதே மாதிரி இந்த இந்த சந்தர்ப்ப சூழ்நிலை யாருக்குமே அமையாதுன்னு சொல்லுவேன். பதினொன்னு தேதி வரைக்குமே நல்லா இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா கட்டண முறையில இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அந்த சுக்கிர பகவான் பதினொன்னாம் தேதிக்கு மேல என்ன பண்றாருன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ப ரிஷபத்திலிருந்து அவர் வந்து மிதுன ராசிக்கு வந்துடுறாரு. அப்ப மிதுன ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னா பன்னெண்டாம் இடம்ன்றது விரயஸ்தானம். எப்பயுமே ஒரு கிரகம் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்காராருன்னா, ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல உட்கார்ந்த கிரகம் எந்த கிரகம் வேலை செய்யாதுன்றது சாஸ்திரம். அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட உங்க ராசிக்கு இப்ப குருவே பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்காந்துட்டார். அப்ப இந்த கட்டம் மே மாசம் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரு வந்து கட்டன்றது ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்தார் பாத்தீங்களா, அதுவே உங்களுக்கு நல்லா இல்லை.
ஏன்னா ஒரு மனிதனுக்கு வந்து எந்த எந்த கிரகம் நல்லா எதிர்பார்க்குறோம்னா குரு தான். அந்த குருவை எதிர்பார்க்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த குரு வந்து உங்களுக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வந்ததுலேருந்து அது ஒரு வகையில் உங்களுக்கு சிரமமான நேரம் தான். சரிங்களா? அப்போ குரு பகவான் வந்து வக்ரமாகும் போது எப்பயுமே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த கிரகம் நமக்கு நல்லது செய்யல கெட்டதை செய்யறாருன்னா வக்ரமாகும் போது நல்லது பண்ணுவார். அப்படி பார்த்தா இன்னொரு ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் பார்த்தா குருவும் வக்ரமாகிறார். அந்த குரு வக்ரம் அடைஞ்சிட்டாருன்னா உங்களுக்கு நல்லது பண்ணுவார். சரிங்களா? அதே சமயத்துல வந்து பார்த்தா செவ்வாய் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு வந்து அருமையான ஒரு யோகம் தான். ஏன்னா மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் போய் ரெண்டாம் இட குடும்பஸ்தானத்தில் இருக்கிறதுனால அதாவது பிரிஞ்சு குடும்பம் ஒன்னா சேரலாம். இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் பார்த்தா நட்பு பழக்க வழக்கங்கள் ஏற்படலாம். புது அனுபவங்கள் பெறறதுக்கெல்லாம் நிறைய சான்ஸ் இருக்குது. பதிமூணாம் தேதி வரைக்கும் அவர் வந்து பார்த்தா ரெண்டாம் இடத்துல இருப்பார். பதிமூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு போயிடுவார். மூணாம் இடம் அப்படின்னா இன்னைக்கு கட்டன்றது கன்னி ராசிக்கு போயிடுவார், தைரியஸ்தானத்துக்கு போயிடுவார். அப்படி பார்த்தா கண்டிப்பா புது பழக்க வழக்கங்கள், புது உறவுகள், புது அனுபவங்கள் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே சமயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி ஒன்பதாம் இடம் பாக்கிய சனியை நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, கண்டிப்பா அவர் வந்து இப்ப வக்கரமாகறாரு. அதனால முடிஞ்ச வரைக்கும் என்னன்னா சிலருக்கு சாதகமா இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, பாதகமா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இப்போ ஒரு சாதகமான ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. யாருக்கா இருந்தாலுமே கண்டிப்பான்றது ஒரு வந்து ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்தாதான் அவங்க ஜெயிக்கிறாங்களா இல்லையன்றதை நம்ம சொல்ல முடியும். அது போல பார்த்தா இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அந்த கொடுத்த வாய்ப்பு நீங்க பயன்படுத்திக்கோங்கன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? நம்ம எப்படியும் வாழ்றதெல்லாம் ஒரு வாழ்க்கை இல்லைங்க. நம்ம இப்படிதான் வாழன்றத விதிமுறை இருக்குது. பணம் தான் தேவை, பணம் தான் முக்கியம் நினைச்சிருந்தா இந்த கடகராசிக்காரங்களை எப்பயோ நீங்க நல்லா வாழ்ந்திருக்கலாம். சரிங்களா? அதனால பார்த்தா நிச்சயமா உங்களுக்கு இந்த ரெண்டு வக்கரம் தான் நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல பாதையில கூட்டிட்டு போக போகுது. அதனால நிச்சயம் நல்லா இருக்கும். ஆனா உங்களுக்கு தேவை இப்போதைக்கு என்னன்னா பொறுமை, நிதான, கவனம். இது மட்டும் இருந்தா போதுமானதுன்னு சொல்றேன். சரிங்களா?
அடுத்து நாம் காண்பது கடகராசி. அப்பா கடகம் கரும்பினும் இனிமையான சொல்லுடையாள் என் அன்னை. கரும்பினும் இனிமையான சொல்லுடையாள் என் அன்னை. ஏன்னா அந்த இடம் அவளுக்கு உரியது. இந்த மாதம் ஆடிக்கு உரியது. இந்த மாதம் கடகத்துக்கு உரியது. இந்த மாதம் அனைத்தையும் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று இருக்கக்கூடிய அனைத்து சிவரூபமா இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான மாதமாக அமையும். வாழ்த்துக்கள். ஏன்னா பழைய காலத்துல, கடந்த காலத்துல, மிக மிக கடந்த காலத்துல எல்லாம் உங்களுக்கு லாபம்ங்கிற அந்த வார்த்தையே தெரியாத நேயர்கள் நீங்க. லாபம்ங்கிற வார்த்தையே தெரியாது. நட்டமும் நஷ்டமும் கஷ்டமும் பலவீனமும் இதுதான் தெரியும். கஷ்ட நஷ்டம் பலவீனம் அத்தனைக்கும் சொந்தக்காரரா இருந்தீங்க. ஆனா இந்த வரக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியில இருந்து அஷ்டமத்து சனி விலகி இப்போது கொஞ்சம் காலரை தூக்கி விட்டுக்கிட்டு கொஞ்சம் நல்லா வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டீர்கள். ஆக கடகராசி நேயர்களுக்கு உங்க அம்மா உங்க வீட்டிலே இருக்கார், சந்திரன் உங்க வீட்டுல இருக்காரு. அப்ப கடகராசிக்கு உங்க ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்றால் எப்படி இருக்கும்? உச்ச வீடு சுக்கிரன் வீட்டுல சந்திரன் உச்சம் பெற்றா எப்படி இருக்கும்? கடகராசிக்காரவங்களுக்கு சந்திரன் ரிஷபத்துல உச்சம் பெற்றா இந்த அப்படி உச்சம் பெற்ற ஜாதகர்கள் மிக மிக ஒரு யோக பலனை பெற்றவர்கள் இந்த ஆடி மாசம். அதுக்காக விருச்சிக ராசியில நீச்சம்னா எனக்கு ஒண்ணும் இல்லைங்க இல்லையா அப்படி கேட்கறதா? கடகத்துல ஆட்சி பெற்றாலும் ஒண்ணும் இல்லையா? உச்சமோ ஆட்சியோ வர்க்கத்துமோ பணபலமோ திக்பலமோ வர்க்கோத்தம பலமோ எந்த பலம் பெற்றிருந்தாலும் தசா புத்தி உங்களுக்கு முதுகெலும்பு, தசா புத்தி உங்களுக்கு உயிரோட்டம், தசா புத்தி உங்களுக்கு வெள்ளோட்டம், தசா புத்தி உங்களை இழுத்து செல்வது, தசா புத்தி உங்க முன்னேற்றத்தை பாதையை திசை திருப்பி விடுவது. அப்ப கடகத்திற்கு இந்த மாதம் ஒரு செழிப்பான மாதம், கடகத்திற்கு இந்த மாதம் ஒரு வலுவான மாதம், கடகத்திற்கு இந்த மாதம் ஒரு வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய மாதம். செஞ்சே ஆகணும்டா. பல நாள் ஐயா சொன்னாங்கடா கஷ்டம்னு, ஆனா இப்ப நல்லா சொல்லியிருக்காங்கடா. அப்ப இந்த மாசத்துலயாவது ஒரு நாள் நடக்கும். ஒரு மாசம் தானே, முப்பது நாள் தானே. அப்போ ஒன்பது மாசத்துக்கு நமக்கு எல்லாம் நடக்கணும். அப்ப என்ன கும்பிடணும்? அவளுக்கு உரிய அந்த ஆடி மாதத்துக்குரிய அன்னையை. அதை கும்பிடுறதுக்கு முன்னாடி என்ன தொழில், டெக்ஸ்டைல்ஸ பண்ணுங்க, வியாபாரத்தை எடுங்க, அரிசி எடுங்க, வெள்ளை சம்பந்தப்பட்ட பொருள் எடுங்க, முத்து எடுங்க, கடல் சம்பந்தப்பட்ட பொருள், மீன் சம்பந்தப்பட்ட பொருள், நீர் சம்பந்த பொருள் அனைத்தும், நீர் சம்பந்தப்பட்ட பொருள் அனைத்தும் எடுங்க. நல்ல ஒரு வலுவான தன்மை கொடுக்கும். நல்ல திறமையை வளர்த்துக்கிறணும், திறமையை வளர்த்துக்கிறணும். அப்படிப்பட்ட பொருளை எடுத்துக்கிட்டு அப்ப அதே சமயத்துல சூரிய திசையில சந்திர புத்தி, சூரியனும் உங்க வீட்டுலதான் இருக்காரு, சந்திரன் சுக்கிரன் வீட்டுல இருக்காரு. அப்ப என்ன நடக்குது? உச்சத்துல இருக்காருல்ல. அப்ப சூரிய திசையில சந்திர புத்தி நடந்தா எப்படி இருக்கும் வாழ்க்கை? ஜெகஜோதியாக இருக்கும். ரெண்டு பேருமே ஒலிக்கிறது தானே, ரெண்டு பேருமே ஒலிக்கிறது. அங்க வந்து பாம்பு சம்பந்தப்பட்டது வரலையே, அங்கே சாயாக்கிரகங்கள் உங்களுக்கு சம்பந்தம் இல்லையே. அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு இருக்கிறீங்களா? அதுதானே முக்கியம். அப்ப கண்டிப்பாக ஆடி மாசத்துல சூரியன் எங்க இருக்காரு, இன்னும் சந்திரன் வந்துட்டா இப்ப சந்திரன் வரப்போறாரு, அமாவாசைக்கு வரப்போறாரு.
பௌர்ணமி முடிஞ்சு அமாவாசைக்கு வர போறாரு. அப்படி வரும்போது அந்த தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் கடகராசினியருக்கு. உங்களுக்கு மட்டும் உங்களுக்குரிய தொழில், அம்பிகைக்கு உரிய தொழில். அப்ப கடகராசி நேயர்களுக்கு நிச்சயமாக இந்த மாசத்துல எந்த எல்லா விதமான நற்பலங்களையும் தேடி கொடுக்கக்கூடிய இடம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம். கண்டிப்பாக புனர்பூசம் குருவா இருக்கக்கூடிய அம்பிகை ஒரே ஒரு அம்பிகை தமிழ்நாட்டுல அகிலாண்டேஸ்வரி. எல்லா இடத்திலையும் கணவனாக, எல்லா இடத்திலையும் வேண்டுதலுக்காக, எல்லா இடத்திலையும் மிகப்பெரிய இறைவனாக வழிபடுகின்றாள். ஆனால் திருவானைக்காவல் மட்டும் குருவாக வழிபடுகின்றார் தன் கணவனை. அப்ப அப்படிப்பட்ட புனர்பூச நட்சத்திரக்காரங்கள் திருமணம் நடக்கலையா, புத்திரபாக்கியம் இல்லையா, முழுக்க முழுக்க பரிகார ஸ்தலம் திருவானைக்காவல். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடி மாசத்துல ஏதாவது ஒரு வெள்ளி, ஒரு வெள்ளிக்கு போகும். சிறிசக்கரமும் சிவசக்கரமும் சூடப்பட்டவள், சிறிசக்கரமும் சிவசக்கரமும் சூடப்பட்டவள், திருவானைக்கால் காவிரியால் சூழப்பட்டவள். அந்த அம்பிகையில வெள்ளி இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி. காலையில் மகாலட்சுமி, மதியம் மகா பார்வதி தேவி, இரவில் சரஸ்வதி. இந்த மாதிரி மூணு சிவரூபமா இருக்கிறார். அப்ப அவ அங்க இருக்கிறது அகிலாண்டேஸ்வரி இல்ல, சிவரூபமா இருக்கிறார். வாழ்க்கையில் ஒரு தடவையாவது, ஒரு வெள்ளிக்கிழமையாவது வருஷத்துல ஆடி மாசம் நினைச்சா அகிலாண்டேஸ்வரி வெள்ளிக்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை போகும். லலிதா சஹஸ்ரநாமம் படிங்க, லலிதா சஹஸ்ரநாமத்தை படிங்க, நல்ல அட்சரம், அகிலாண்டேஸ்வரி அட்சரம், அகிலாண்டேஸ்வரர் அட்சரத்தை படிங்க. அப்படியெல்லாம் படிச்சு வந்தா ஆடி மாசத்துல இந்த அஷ்டமத்து சனி விலகி உங்களுக்கு ஒரு நல்ல சுப மாசமாக மாறும் என்பதுல மாற்று கருத்து அல்ல. ஏன்னா அது மட்டும் இல்லைங்க, வாராகியே விடாதீங்க. ஆயில்லி நட்சத்திரத்துல இருக்கிறவங்க வாராகியே விடாதீங்க. ஏன்னா அம்பாளுக்குரிய மாசத்துல இருக்கிறதுனால வாராகி நிச்சயமாக நல்ல முறைப்படும். அதுக்கடுத்து பூசம், பூசத்துல இருக்கிறவங்களும் நிச்சயமாக வைத்தீஸ்வரர் கோவில், தையல் நாயகி, அருள்மிகு தையல் நாயகி சமேதா இருக்கக்கூடிய வைத்தீஸ்வரன் ஒரு முறை செல்வாங்க. அப்படிதான் சென்று வந்தா நிச்சயமாக இந்த இந்த மாசத்துல கண்டிப்பாக, ஏன்னா உங்களுக்கு இந்த மாசத்திலே அடுத்த மாசம் உங்க வீட்டுக்கு குரு வேற வர்றாரு, குரு அதிசாரத்துல வர்றாரு. அதுக்காக பயன்படுத்தி உங்களுக்கு உங்களுக்கு வேண்டிய தொழிலை எடுத்துக்கொண்டால் வெற்றி நிச்சயம் என்பதுல மாற்று கருத்து அல்ல.